Hi friends, welcome back to newstamilonline. சமீபத்துல இந்தியா தன்னோட அணு ஆயுதங்களை ஏந்தி செல்லும் திறன் கொண்ட அக்னி-5 ஏவுகணைய மறுபடியும் வெற்றிகரமா சோதிச்சு பார்த்தது. இது நம்ம நாட்டுக்கு ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய மைல்கல். ஏன் அப்படின்னா இது வெறும் ஒரு ராக்கெட் சோதனை இல்ல, உலகத்துக்கே நம்ம ராணுவ திறனையும் தொழில்நுட்ப அறிவையும் காட்டக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த அக்னி-5 பற்றி முழுசா, அதாவது அது எப்படி வேலை செய்யுது, ஏன் அது ரொம்ப முக்கியம், அதோட எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விரிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அக்னி 5னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கலாம். அக்னிங்கிறது சமஸ்கிருதத்துல நெருப்பு அப்படின்னு அர்த்தம். அக்னிங்கிற இந்த ஏவுகணை தொடர் நம்ம ராணுவத்துக்கு பல விதமான தாக்குதல் திறன்களை கொடுக்குது. இதுல அக்னி 1, 2, 3, 4 அப்புறம் இப்போ அக்னி 5ன்னு பல வகைகள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தூரத்துக்கு போற மாதிரி வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த அக்னி 5 தான் இந்த தொடர்லயே ரொம்ப சக்தி வாய்ந்ததும் அதிக தூரம் போகக்கூடியதும் ஆகும். இது ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணை ICBM. அதாவது கிட்டத்தட்ட 5000த்துல இருந்து 8000 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இலக்குகளை கூட துல்லியமா தாக்க முடியும். நம்ம நாட்டுல இருந்து பார்த்தா இது சீனா, ஐரோப்பாவின் பல பகுதிகள் மற்றும் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளை கூட எட்டி பிடிக்கும். இப்படி ஒரு திறன் இருக்கிறதுனாலதான் நம்ம நாட்டுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் வந்தா எங்க இருந்தும் பதிலடி கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையை இது கொடுக்குது. நெக்ஸ்ட் அக்னி 5ஓட தொழில்நுட்ப அதிசயங்களை பார்க்கலாம். இந்த ஏவுகணை இவ்வளவு சக்தி வாய்ந்ததா இருக்கிறதுக்கு காரணம் அதுல பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அட்வான்ஸ்டு தொழில்நுட்பம் தான். இதுல சில முக்கியமான விஷயங்களை இங்க நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், 3 நிலை ஏவுகணை. அக்னி 5 ஒரு 3 நிலை ராக்கெட். முதல் நிலை ராக்கெட் பயங்கர வேகத்துல அதை விண்ணுக்கு தூக்கிட்டு போகும். அதோட எரிபொருள் முடிஞ்சதும் அது பிரிஞ்சு கீழே விழுந்துரும். அப்புறம் ரெண்டாவது நிலை ராக்கெட் வேலை செய்ய ஆரம்பிச்சு ஏவுகணையோட வேகத்தை இன்னும் அதிகமாக்கும். கடைசியா மூன்றாவது நிலை ராக்கெட் ஏவுகணைய துல்லியமா இலக்கை நோக்கி வழி நடத்தும். இந்த 3 நிலைகளுமே கச்சிதமா வேலை செய்யறது தான் இந்த ஏவுகணையோட வெற்றிக்கு முக்கியமான காரணம். செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா அதிக துல்லியம். அக்னி 5 துல்லியத்துல ஒரு பெரிய மேதை அப்படின்னே சொல்லலாம். சர்க்குலர் எரர் போர்ட்டபிள் CEPங்கிற ஒரு கணக்கீட்டு முறை மூலமா இதை அளப்பாங்க. இந்த CEP எவ்வளவு குறைவா இருக்கோ அந்த அளவுக்கு ஏவுகணை இலக்கோட பக்கத்துல போய் தாக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அக்னி 5ல இருக்கிற நவீன வழிகாட்டு அமைப்புகள், கைடன்ஸ் சிஸ்டம் மற்றும் கட்டுப்பாட்டு அமைப்புகள் தான் இந்த துல்லியத்தை உறுதிப்படுத்துது.
தேர்ட் ஒன், எங்கிருந்தும் ஏவலாம், ரோட் மொபைல். இதுதான் அக்னி 5ஓட இன்னொரு பெரிய பலம். இது ஒரு டிரான்ஸ்போர்ட்டர் எரெக்டர் லான்ச்சர் TELங்கிற ஒரு ஸ்பெஷலா வடிவமைக்கப்பட்ட வண்டியில வச்சு நகர்த்தப்படும். இதனால எதிரிகளுக்கு ஏவுகணையோட இருப்பிடத்தை கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இது எங்கிருந்தும் ஏவக்கூடிய திறன் வந்து கொண்டது. ஃபோர்த் ஒன் என்ன அப்படின்னா அணு ஆயுதங்களை சுமக்கும் திறன். அக்னி 5ஓட முக்கியமான வேலை அணு ஆயுதங்களை சுமந்து போறதுதான். இது சுமார் 1.5 டன் வரைக்கும் எடையை வந்து சுமந்து செல்லும். ஒருவேளை MIRV, அதாவது மல்டிபிள் இண்டிபெண்டன்ட்லி டார்கெட்டபிள் ரீஎன்ட்ரி vehicle தொழில்நுட்பம் இதுல வந்து பயன்படுத்தப்பட்டு இருந்தா ஒரே ஏவுகணையில பல அணு ஆயுதங்களை வச்சு ஒவ்வொரு அணு ஆயுதத்தையும் வேற வேற இலக்குகளை நோக்கி ஏவி விட முடியும். ஃபிஃப்த் ஒன், மேம்பட்ட வழிகாட்டு முறை. இந்த ஏவுகணை ரிங் லேசர் கைரோஸ்கோப் மற்றும் உள்நாட்டு GPS வழிகாட்டு முறைகளை வச்சு இயங்குது. இதனால எந்த வானிலையிலையும் எந்த சூழ்நிலையிலையும் இலக்கை நோக்கி தடம் மாறாம போகும். அடுத்துதான் அக்னி 5 வரலாறு மற்றும் முக்கியமான சோதனைகளை நம்ம பார்க்கலாம். அக்னி ஏவுகணை திட்டம் நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam ஐயாவால அவரோட தலைமையில 1983ல தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் நம்ம பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் வளர்ச்சி நிறுவனம் DRDO மூலமா வளர்ந்துட்டே இருக்குது. அக்னி 5ஓட முதல் சோதனை வந்து ஏப்ரல் 19, 2012 அன்னைக்கு வந்து நடந்தது. ஒடிசா கடற்கரையில இருக்கிற வீலர் தீவுல இருந்து இதை ஏவி பார்த்தாங்க. அது முழுசா வெற்றி பெற்றது. அடுத்தடுத்த சோதனைகள் 2013, 2015, 2018ல மறுபடியும் பல சோதனைகள் நடத்தி ஏவுகணையோட திறன்களை முழுசா உறுதிப்படுத்திக்கிட்டாங்க. சமீபத்திய சோதனைகள் 2025, 2022 மற்றும் 2023ல பல சோதனைகள் நடத்தப்பட்டுச்சு. இது எல்லாம் ஏவுகணை உற்பத்தியாகி பாதுகாப்பு படைக்கு ஸ்ட்ராட்டஜிக் ஃபோர்ஸஸ் கமாண்ட் SFCக்கு ஒப்படைக்கிறதுக்கு முன்னாடி அதோட தரத்தை உறுதிப்படுத்திக்கிறதுக்காக நடந்தது. இந்த ஒவ்வொரு சோதனையும் நம்ம விஞ்ஞானிகளோட அறிவையும் கடின உழைப்பையும் உலகத்துக்கு எடுத்துக்காட்டுது. அக்னி 5 ஏவுகணை நம்ம நாட்டுக்கு ஏன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியுமா? பயமுறுத்துதல். இதுதான் அக்னி 5ஓட முக்கியமான வேலை. ஒரு எதிரி நாடு நம்ம மேல தாக்குதல் நடத்தலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது அக்னி 5ஓட திறனை பார்த்தா ஐயோ அவங்க கிட்ட அக்னி 5 இருக்கு, பதிலடி கொடுத்தா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. இந்த பயம்தான் ஒரு போரை வந்து தடுக்கும். 5000 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் போறதுனால நம்மளை சுத்தி இருக்கிற எந்த பெரிய நாட்டையும் இது வந்து யோசிக்க வைக்கும். நெக்ஸ்ட், தன்னிறைவு. இந்த ஏவுகணை முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுச்சு. இத வந்து பாதுகாப்பு விஷயங்கள்ல நம்ம வெளிநாட்டு உதவிகளை நம்பி இருக்க வேண்டிய அவசியத்தை குறைக்குது. இது தன்னிறைவு இந்தியாங்கிற திட்டத்துக்கு ஒரு பெரிய பலம். நெக்ஸ்ட், பிராந்திய சக்தி சமநிலை. பக்கத்துல இருக்கிற சீனா, பாகிஸ்தான் மாதிரியான நாடுகள் கூட நீண்ட தூரம் ஏவுகணையை வச்சிருக்காங்க.
அக்னி 5ஓட வருகை இந்த பிராந்தியத்துல இருக்கிற சக்தி சமநிலையை வந்து நிலைக்காட்ட உதவுது. MIRV ஓட பலம். அக்னி 5ல MIRV தொழில்நுட்பம் இருந்தா ஒரு ஏவுகணை வந்து பல அணு ஆயுதங்களை எடுத்துக்கிட்டு போய் பல இலக்குகளை வந்து தாக்கலாம். எதிரியோட தடுப்பு அமைப்புகளுக்கு இது வந்து ஒரு பெரிய சவால். எதிர்கால திட்டங்களை பார்த்தோம் அப்படின்னா அக்னி 6 தான். அக்னி 5ஓட வெற்றிக்கு பிறகு DRDO விஞ்ஞானிகள் அடுத்ததா அக்னி 6 வந்து உருவாக்குற வேலையில இருக்கிறாங்க. அக்னி 6 அக்னி 5 விட இன்னும் அதிக தூரம், அதாவது 10,000 கிலோமீட்டர் வரை போகக்கூடியதாகவும் மேலும் MRV-களை வந்து சுமந்து செல்லும் திறன் கொண்டதாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இது நம்மளோட பாதுகாப்பு திறனை இன்னும் பன்மடங்கு அதிகப்படுத்தும். மொத்தத்துல அக்னி 5 ஏவுகணையின் வெற்றி நம்ம பாதுகாப்பு வரலாற்றுல ஒரு பொற்காலத்தை வந்து உருவாக்கி இருக்கு. இது வெறும் ஒரு ராக்கெட் இல்ல, நம்ம விஞ்ஞானிகளோட அறிவையும் திறமையையும் கடின உழைப்பையும் காட்டுற ஒரு சின்னம். கண்டம் விட்டு கண்டம் பாயக்கூடிய இந்த ஏவுகணை நம்ம நாட்டோட பாதுகாப்பு கவசத்தை ரொம்பவே வலுப்படுத்தி இருக்கு. இந்த சாதனை உலக அரங்குல வந்து இந்தியா ஒரு சக்தி வாய்ந்த நாடா வளர்ந்து வர்றதுங்கிறத உறுதிப்படுத்துது. அக்னி 5 நம்ம தேசத்தோட பாதுகாப்பு, தன்னிறைவு மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சியோட அடையாளம். எதிர்காலத்துல இது மாதிரி இன்னும் பல மேம்பாடுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல இதை போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் உங்களை சந்திக்க வரேன். மறக்காம நம்ம வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.